பாத்தீங்கன்னா நம்ம கூட வந்து கிட்டத்தட்ட பிப்டி நைன் தௌசண்ட் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்திற்கும் மேலானோர் நம்ம கூட இணைந்திருக்காங்க. அந்த அளவுக்கு எல்லாருமே வந்து சார் கூட பேசுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க அப்படின்னு கேட்டுட்டே இருக்கீங்க. ரெக்வஸ்ட் பட்டனும் போயிட்டே இருக்கு. அதே மாதிரி மெசேஜஸும் பாத்தீங்கன்னா என்னால படிக்கவே முடியல, அந்த அளவுக்கு ஓடிட்டே இருக்கு. சோ இதெல்லாமே பாத்தீங்கன்னாக்க சார் உங்களுடைய அற்புதமான ஹார்ட் ஒர்க்குக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய விஷயம்னு தான் சார் சொல்லணும். ஏன்னா எல்லாருமே உங்க கூட பேசணும்னு ஆசைப்படுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்னால எவ்வளவு பேரை கனெக்ட் பண்ண முடியுதோ இன்னைக்கு நான் அவ்வளவு நேரம் கனெக்ட் பண்றேன். ஓகே, சோ பாண்டி இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. பாண்டி இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ஆல்ரைட், பிரதி இணைப்புல இருக்கீங்க. பிரதி கொடுத்துட்டு இருந்தீங்க, இணைப்புல இருக்கீங்கம்மா, பேசுங்க.
Ah sir, hello hello ஹலோ
அம்மா சொல்லுங்கம்மா.
ஹலோ சார், வணக்கம் சார். நாங்கள் ராமநாதபுரத்துலேருந்து பேசுகிறோம் சார்.
சொல்லுங்கம்மா.
சார், எனக்கு வந்து ஏற்கனவே ஒரு தடவை திருமணம் ஆகி எனக்கு வந்து டைவர்ஸ் ஆயிடுச்சு சார். இப்போ மறுபடியும் ரெண்டாவது திருமணத்துக்காண்டி வீட்டில் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ,
ஆனால் வா பார்க்குற எல்லா ஜாதகங்களுமே செட் ஆக மாட்டேங்குதுங்க சார்.
உங்களுக்கு டெய்லரிங் தெரியுமா?
ஆ தெரியாதுங்களே சார்.
டெய்லரிங் கற்றுங்க. டெய்லர் கடையில் ஒரு ஆறு மாதத்துக்கு வேலைக்கு போங்க, கல்யாணம் ஆகிடுமா.
Ah okay sir, okay sir.
sir
Sir, இன்னொரு ஒரு
நன்றிம்மா.
என்ன சார் சம்பந்தம்?
சரியா சும்மா சொல்ல வேண்டியதானே. இந்த பொண்ணு எப்படியும் டெய்லரிங் போக போகிறல, டெய்லரிங் போச்சுன்னா ஆகிடும், அவ்வளோதானே.
சார்
சார் எப்படி
சார் ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் சார், சொல்லுங்க சார்.
அதான் இல்லை சன்யா, அந்த கோவிந்தன் எனக்கு பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்கான். இல்லை வேணாம் சன்யா, மறுபடியும் இது இப்போ உங்கள் உங்கள் அக்கா பார்த்து போட்டுற போகிறாங்க.
சார் அவரை விட்டுருங்க சார், நீங்க சொல்லுங்க. ஐயோ sir, okay sir, okay sir.
ah அப்புறம் வந்து நீங்கள் என்ன டைட்டில் சொன்னீங்களே, என்னது கல்யாணம் நடக்க.
Sir sir Prathika உங்களுக்கான விளக்கம் கொடுத்துடலாம் சார். வேணாம் sir. Yes sir, yes sir.
Sir என்னோட இன்னொரு கேள்வி இருக்கு சார் எனக்கு.
ஆமாம் ஆமாம் இருங்கம்மா, மற்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கம்மா ப்ளீஸ்மா.
சார், எனக்கு ஒரு
ஓகேங்களா?
ம் இந்தப்பா
ஓகேமா, அழைப்பிற்கு நன்றி. அடுத்த நேயர் சி சத்யா இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
அடிச்சு நோத்து.
ஹலோ.
அம்மா வணக்கம், வாழ்கமுடன்மா.
வணக்கம் அம்மா.
ஆமாங்க. ஹலோ, சத்யா சத்யங்கலேருந்து பேசுகிறேங்க.
அம்மா வணக்கம்மா, வாழ்கமுடன். எங்கேருந்து கூப்பிடுறீங்கம்மா?
சத்தியமங்கலங்க.
சத்தியமங்கலத்துலேருந்து சத்தியலதாவா?
ஆமாங்க. எ- என் பேர் சொந்த பேர் மகேஸ்வரிங்க. எனக்கு ரொம்ப உடம்பு தொந்தரவாகவே இருக்குங்க சார்.
ம் சரிம்மா
ஹலோ. எனக்கு வாய் ஃபேன் காற்று ஆகாதுங்க சார். டெய்லி வாயிலிருந்து கொட கொடன்னு தண்ணி மாதிரியே வந்துட்டு இருக்குங்க சார். சரவங்கங்கிறாங்க, நிறைய பைல்ஸுங்க, அல்சரு. ஆனா எனக்கு வந்து பேர் வச்ச போது குழந்தையா இருக்கும் போதுங்க நிறைய பேர் வச்சு மாத்தி மாத்தி வீரராணியன் வச்சுங்க மகேஸ்வரின்னு கூப்பிடுறாங்க சார்.
சரிம்மா.
அப்ப இப்ப நான் வீட்டுக்கு இருக்கிறேங்க சார். அந்த வீடு ஏதோ ஒண்ணு தப்பா இருக்குன்னு வாஸ்து பார்க்கலாம்னு இருக்கிறேங்க சார்.
இல்லை தேவின்னு வச்சுக்க வேண்டியது, தேவி ராணி தேவி நல்ல பேர், விஜயான் மூணு பேர் நல்ல பேர் வச்சம்மா.
ஆனா அவங்க வந்து வீரச்செல்வி வீரராணின்னு வச்சுட்டுங்க எனக்கு மகேஸ்வரின்னு தான் கூப்பிடுறாங்க சார்.
தேவி மகேஸ்வரி தேவினா அருமையாக இருப்பீங்களே.
ஆனா எனக்கு உடம்புல ரொம்ப பாதிப்புங்க சார் பிறந்ததுல இருந்தே.
சரி சரிம்மா. நான் நீங்கள் சொந்த ஊர் சத்தியமங்கலமா?
சைக்கிள் கால். ஆமாங்க, இல்லைங்க, சொந்த ஊரு பட்டமங்கலங்க, பண்ணாரி பக்கங்க.
சரி, இப்போ நான் ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேம்மா.
என்ன கல்யாணம் பண்ணி.
அந்த இல்லைம்மா நான் சொல்கிறேன், நான் நீங்கள் சத்தியமங்கலத்துலேருந்து பண்ணாரி அந்த செக்மெண்ட் ஃபுல்லாக தாளவாடி வரைக்கும் பெண் குழந்தைகள் வந்து நிறைய சிசு வதைகள் வந்து தேனியோட அதிகமாக தெரியுமா உங்களுக்கு இந்த விஷயம்?
ஆ சரிங்க. ஆமாங்க. ஆமாங்க. தெரியாதுங்க சார்.
நீங்கள் யாராவது விவரம் தெரிஞ்சவரை கேட்டு என்னம்மா?
எனக்கு கொஞ்சம் படிப்பறிவு கம்மிங்க சார். எனக்கு படிப்பறிவு கம்மிங்க சார். எங்க வீட்டுக்காரர் தவறி இப்ப அஞ்சு மாசம் ஆச்சுங்க சார்.
இல்லை சிஸ்டர், இதுக்கும் படிப்பறிவுக்கும் சம்மந்தமே இல்லை.
நான் தனியா தான் இருக்கிறேன். எனக்கு ஒரு பொண்ணுங்க சார். ஃபாரின்.
இல்லைம்மா, இதுக்கும் படிப்பறிவுக்கும் சம்மந்தம் நல்லா புரிஞ்சுங்க. நம்ம நம்ம ஊரில் நம்முடைய முன்னோர்கள் ஒரு தலைமுறை, ரெண்டு தலைமுறை, மூன்று தலைமுறைக்கு முன்னாடி இதில் உண்மையில நடந்த விஷயங்கள்.
சரிங்க சார். சரி.
அதிகமாக பெண்ணை வந்து பெண் குழந்தைகளை கொலை பண்ணியிருக்காங்கம்மா.
ஆனா நான்
இது சத்தியமான உண்மை.
நான் விடுங்க ஒரு சிசுவை வந்து அபேஷன் பண்ணிட்டேங்க சார்.
இல்லை, அபார்ஷனும் தப்பு தாம்மா. அது வந்து பெரிய வதைன்னு நான் சொல்ல மாட்டேன். அபார்ஷனும் தப்பு தான். பிறந்த குழந்தைய கள்ளிப்பால் ஊற்றி கொ கொல்வாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது போல் அதிகமாக அங்கே வந்து கொண்டிருக்காங்க.
ஆமாங்க ஆமாங்க சார். ஆமாங்க. அதுக்கு கண்டிப்பா நான் இப்ப ஆமாங்க சார்.
இல்லைம்மா, இது உண்மை. இது என்னம்மா?
ரொம்ப உங்களோட பேச ஆனா என்னால திருச்செந்தூர் வரணும், உங்களை பார்க்கணும்னு நினைக்கிறேங்க சார். என்னால வர முடியல. ரொம்ப எனக்கு கால் அடிபட்டு கொஞ்சம் சார்ந்து தான் நடக்கிறேங்க சார்.
இல்லை சிஸ்டர், அது ஒரே நிமிஷம்.
நிறைய உடம்பு குறை எனக்கு.
அக்கா அக்கா ஒரே நிமிஷம். நீங்கள் வந்து ஒரே விஷயம், நீங்கள் உங்கள் பிரச்சனையை சொல்லிட்டீங்க.
ஆ சரி.
உங்களுக்கு வந்து உண்மையிலே வந்து இந்த கருமாரியம்மன், தேவி கருமாரியம்மன் திருவேற்காட்டில் இருக்குது.
ஆமாங்க சார். ஆ திருவேற்காடு.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய லைஃப்லேயே அந்த அந்த பேர் நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் ஒரு முறை போயிட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வருமா.
சரிங்க சார். தேவி கருமாரியம்மன்.
ஆமாம், நீங்கள் நான் சொன்ன தேவிக்குன்னு பேர் வச்சிட போறீங்க, அது இன்னும் மோசமாக போயிடும்.
சரிங்க சார்.
அப்புறம் பிரச்சனை பஞ்சாயத்து ஆகிட போகுது.
சரிங்க சார். சரிங்க சார்.
நன்றிம்மா.
சரிங்க சார். இப்ப வீ.
ஓகேம்மா, அழைப்பிற்கு நன்றி. அடுத்த நேயர் தனஸ்ரீ இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
இப்போ அந்த பொண்ணு பைல்ஸ் இருக்குன்னு சொல்லிச்சு, அல்சர் இருக்குன்னு சொல்லிச்சு, சர்வா வந்து சொல்லி அது சொல்லிச்சு, இது சொல்லிச்சு.
தனஸ்ரீ, தனஸ்ரீ இணைப்புல இருக்கீங்க. ஓகே, பரணிதரன் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
நம்ம நோய் எல்லாமே இருக்கு இல்லை?
பரணிதரன் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
மேம் சரவணன் மேம், நான் நான் சித்ரா பேசுறேங்க மேம், பரணிதரன்ல.
சித்ராமா சார் பேசுங்க.
சித்ரா வணக்கம், வாழ்க வளமுடன் சித்ரா.
அண்ணா வணக்கங்கண்ணா, வாழ்க வளமுடன்ங்கண்ணா.
எங்கேருந்து கூப்பிடுறீங்க சித்ரா?
நான் டி கூடலூருங்கண்ணா, கரூர் பக்கத்துல டி கூடலூருங்கண்ணா.
சரிம்மா, உங்கள் கணவர் பேர் பரணிதரனா?
இல்ல, பையன் பேரு பரணிதரன், எங்க வீட்டுக்கார பேரு விஜயகுமார்.
விஜயகுமார் ஏற்கனவே பேசியிருக்காரு அவரு.
இல்ல, இதான் ஃபர்ஸ்ட் டைம்ண்ணா. எனக்கு தான் உங்களை தெரியும், அவருக்கு அவ்வளோக்கா தெரியாதுண்ணா.
சரிம்மா,
நான் நாமக்கல் ப்ரோக்ராம், மதுரை ப்ரோக்ராம்க்குலாம் வந்திருக்கிறேங்கண்ணா.
ஏன் என்ன தெரியாம வச்சிருக்கீங்க? அது தேச துரோகம் இல்லையா, தேச குற்றம் இல்லையா?
அண்ணா அவருக்கு நான் நிறைய சொல்லுவாங்கண்ணா, உங்களை பத்தி நிறைய சொல்லுவாங்கண்ணா. மல்லிகை வச்சிருக்கிறாருண்ணா, மத்ததை பத்தி அவருக்கு ஒண்ணுமே தெரியாதுங்கண்ணா.
சரிம்மா, சரி, நல்ல, அதாவது நான் கிண்டலுக்காக சொன்னம்மா.
கடை கடை கடைன்னே தானே இருப்பாரு.
அதாவது நீ நீங்களும் நிறைவான பெண்மணிம்மா. உங்கள் ஃபுல் பேர் என்ன? உங்களுடைய முழு பேர் சித்ரா தானா?
அண்ணா என் பேரே சித்ரா தாங்கண்ணா. நான் நாமக்கல் வந்தப்ப நீங்க சொன்னீங்க முதுகுல ஒரு வலி இருக்கும் முதுகு தண்டு வடத்துல அப்படின்னு சொன்னீங்க.
ஆ ஆ
நான் இல்லைன்னு சொன்னேன். ஆனா அது இருந்துச்சுங்கண்ணா. அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட பேசணும்னு ட்ரை பண்ணனேன். ஷேர் சாட்ல இதான் முதல் டைம்ல நான் ட்ரை பண்ணிருக்கிறேங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஏன் அன்றைக்கே இல்லைன்னு சொன்னீங்க, இன்றைக்கி ஏன் இருக்குன்றீங்க?
அன்னைக்கு எனக்கு வலியே இல்லைங்கண்ணா. அதுக்கப்புறம் தாங்கண்ணா அதோட வலியே எனக்கு உணர்ந்தேன். உண்மைதாங்கிறது அப்பதாங்கண்ணா எனக்கு தெரிஞ்சுது.
ஓகே, நான் வந்து ரெண்டாவது கேள்வி, பொதுவாக வந்து இந்த சித்ரான்ற பேருக்கும் ரெண்டு ஒன்பதுக்கும் ஒரு சம்பந்தம் உண்டுமா? இது நியூமராலஜிலாம் எனக்கு தெரியாதுமா, நான் இப்போ கை தூக்கிடுறேன்.
ஆ சரி.
நீங்கள் உங்களை பிறந்த தேதி என்னது?
அண்ணா எனக்கு என்னோட தேதி வந்து மூணு ஆறு எண்பத்தி ஒண்ணுன்னு வச்சாங்கண்ணா.
அது மூணு ஆறுலாம் இருக்காதும்மா, உங்களுக்கு வாய்ப்பே கிடையாதும்மா.
ஆனா ஜாதகத்துல எண்பது
நீ ரெண்டு
அதாங்கண்ணா, அது மாத்தி எழுதிருக்காங்கண்ணா.
நீ மூணுலாம் கிடையவே கிடையாது, நான் அடித்து சொல்கிறேன். நான் அன்றைக்கி சொன்னதும் இன்றைக்கி சொன்னதும் அது ஒரே விஷயந்தாம்மா. நீங்கள் நல்ல பெண்மணிம்மா. அதாவது ஒரே விஷயம் புரிஞ்சுங்க, லைஃப் லாங்கு ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் தான் நீங்கள் கும்பிடணுமா.
ஆ ஆ ஆ சரிங்கண்ணா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கண்ணா.
ஏம்மா
ஆனா பாப்பா அண்ணா பாப்பாவுக்கு வந்து பேர் வந்து நாங்க ஜாதகமே எழுதலைங்கண்ணா. பாப்பாவுக்கு பையனுக்கு இன்னும் ஜாதகம் எழுதலைங்கண்ணா.
எதுக்கு ஜாதகம் எழுதணும்னு கேட்குறேன். ஜாதகம் எழுதி என்ன ஆகப்போகுது சொல்லுங்கள்.
நிறைய பேர் ஜாதகம் கேட்பாங்க இல்லைங்கண்ணா. நாளைக்கு பொண்ணு பார்த்தாங்கன்னா ஜாதகம் வச்சு கேட்பாங்க இல்லைங்கண்ணா.
அம்மா உலகம் மாறுமா. இப்போ நீங்கள் வந்து இதெல்லாம் மாறும், நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாமே மாறுமா.
தர்சனான்னு பேர் வச்சிருக்கிறாங்கண்ணா. அவ கூட ஸ்ரீநிதி தர்சனான்னு வச்சுக்கலாமான்னு ஒரு சந்தேகத்துக்கு உங்களை கேட்கணும், ஜாதகம் எழுதுனா அப்படின்னு கேட்கணும்.
உங்கள் அம்மா உங்கள் அம்மா பேர் யார்? உங்கள் அம்மா பேர் என்ன?
எங்க அம்மா பேரு சரஸ்வதிங்கண்ணா.
உங்கள் மாமியார் பேர்?
கண்ணம்மா, கருப்பணம் கண்ணம்மாள்.
இல்லை உங்கள் குலதெய்வம் பேர்?
என்னோட குலதெய்வம் பேரு அங்காள பரமேஸ்வரி, திருச்சி குமாரமங்கலம்.
உங்கள் இவங்கம்மா இதும்மா உங்கள் வீட்டுக்கார் குலதெய்வம்?
உங்க வீட்டுக்கார குலதெய்வம் அங்காள பரமேஸ்வரி. அம்மா அப்பா அம்மா வீட்டு குலதெய்வம் தொட்டுச்சி அம்மா பெரியாண்டவர். அப்பா வீட்டு குலதெய்வம் தொட்டுச்சி அம்மா பெரியாண்டவர்.
சரி, நான் என்ன கேட்குறேன்னாம்மா, நான் ஒரே சின்ன கேள்வி என்னென்னா, இப்போ இந்த கண்ணம்மான்னு வச்சுங்களேன், இப்போ இந்த பேர்லாம் எப்போ நீங்கள் வைக்க போகிறீங்க?
ஆ சொல்லுங்கண்ணா. அத்தை பேரு கண்ணம்மாள் தாங்கண்ணா.
ஆமாம் அவ்வளோதாம்மா, இந்த பேர் எப்போ வைக்க போகிறீங்க?
எங்க மாமா
அந்த பேருக்கு என்ன குறைச்சல்னு கேட்குறேன்.
அவங்க ஒண்ணும் பிரச்சனை இல்லை, ஒண்ணும் இல்லைங்கண்ணா. நல்லா இருக்காங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கண்ணா.
இந்த தர்ஷனான்ற பேர் நல்ல பேர் கிடையாதும்மா.
சரிங்கண்ணா, அதான் எப்படி வைக்கலாங்கண்ணா அதுக்கு?
ஆனால் இந்த நியூமராலஜி விட்டுருங்கம்மா. நீங்கள் முதல்ல இந்த மாதிரி இந்த நார்த் இந்தியன் நேம்லாம் விட்டுருங்க.
சரி.
நம்ம தமிழர்கள் தமிழர்களாக வாழ்வோம்மா. அழகான த தமிழ் பேர்கள் ஆயிரம் பேர்கள் உண்டு.
ஆ சரிங்க.
உங்களுக்கு எந்த பேர் பிடிக்குதோ வச்சுங்க.
ஆ
கண்ணம்மா, இப்போ நான் வந்து கண்ணம்மா அப்படின்னு கூப்பிட்டா எப்படி இருக்கும்?
நல்லா இருக்குங்கண்ணா.
இப்போ நான் ஒரு அண்ணனாக கூப்பிடலாமா?
கண்ணம்மாங்கிறது நல்லா இருக்கு.
உங்கள் வீட்டுக்காரர் கண்ணம்மா அப்படின்னு கூப்பிட்டீங்கன்னா என்ன மாமான்னு போய் கேட்க மாட்டீங்களா? அந்த பேருக்கு அது ஒரு கிக் உண்டுமா, ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷன் உள்ள பேருமா. நீங்கள் எப்பவுமே பேர் வந்து ஒரு காந்த சக்தி.
அழகான பாடல் தான் சார் ஞாபகத்துக்கு வருது கண்ணம்மான்னு சொல்லும்போது. காற்று வெளியிலே கண்ணம்மா உந்தன் காதலை எண்ணி கழிக்கின்றேன்.
கண்ணம்மா, நான் வந்து பிரசாந்த் நடிகை வினோதினியோட பாட்டு, வினோதினி நடிகை வினோதினி இருக்காங்களா சரண்யா, அவங்க அந்த கண்ணம்மா காதல் என்னும் கண்ண ஒரு பாட்டு உண்டுல, ரெண்டு பேரும் அந்த சட்டை போட்டு சுற்றிட்டு இருப்பாங்களே,
ஆமாங்க சார்.
Okay sir, okay sir.
எனக்கு வினோதினி ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, ஆக்ட்ரஸ் வினோதினி. அதனால் எனக்கு அந்த பாட்டு முதல்ல அந்த பாட்டால் அவங்க ஃப்ரெண்டானவன் தெரியாது.
Super
அவங்க ஒரு பதினஞ்சு பதினஞ்சு வருஷம் ப பழக்கம் உண்டு, அப்பப்போ கூப்பிடுவாங்க. ஸோ அந்த கண்ணம்மான்ற பேர் நல்ல பேர் சரண்யா,
super sir, super sir.
சரிங்களா? ரொம்ப நன்றி சிஸ்டர்.
பேரை வச்சு ஜாதகம் எழுதலாமாங்கண்ணா?
அம்மா விட்டுருங்கம்மா, நம்ம கதை பேசி முடிச்சாச்சு. உங்களுக்கு கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியாச்சு. உங்கள் இஷ்டம்மா, நீங்கள் எழுதுங்க, உங்கள் இஷ்டம்.
Okay
எனக்கு ஜாதகத்தை பற்றி தெரியாதும்மா. நீங்கள் ஏதாவது இப்போ யூடியூப்பில் போய் என்ன ஜோசியர் ஏதாவது புதுசு புதுசாக வராங்கம்மா, ஏதாவது கூப்பிட்டு பாருங்கள். ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் செலவு பண்ணால் தான் உங்களுக்கு நாலேஜ் வரும். Thank you, நன்றி சிஸ்டர். நன்றி.
ஓகேம்மா, அழைப்பிற்கு நன்றி.
நம்ம
ராக்கப்பன் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ராக்கப்பன் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
சரி, அந்த புத்தி வருன்றதை நாலேஜ் வரும்னு சொல்லிட்டேன். எப்படி அழகாக யாருமே வருத்தப்படாமல் சொல்லிட்டேன் பாருங்க.
எஸ் சார், எஸ் சார், புரியுது சார். சார், அடுத்த நேயர் இணைப்புல இருக்காங்க சார். பழனிசாமி இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. பழனிசாமி, ரொம்ப நேரமா ரிக்வெஸ்ட் கேக்குறீங்க, இணைப்புல இருக்கீங்க சார், பேசுங்க. ஓகே சார், ராமர் திருத்தலம் குறித்த அடுத்த தகவல் எங்களுக்காக என்ன சொல்ல போறீங்க sir?
சரி சரண்யா, இப்போ நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன். இப்போ நம்ம அந்த இந்த விஷயத்தில் நான் வந்து யூடியூப்பில் சொல்லிக்கிறேன். ராமருக்கு நடந்த விஷயங்கள், அங்கே என்ன நடந்தது, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், சரியா?
Yes sir, yes sir,
Ramar கோயில் அப்படின்னு நம்ம சொன்னதுக்கப்புறம் அதில் தமிழ்நாட்டில் ராமபிரான் சம்மந்தப்பட்ட ஊர்கள்லாம் பார்க்கலாமா சரண்யா?
yes sir.
ஒன்று திருவான்மியூர், அப்புறம் கன்னியாகுமரி மாவட்டம் தோவாலை தாடகை மலை, நாகர்கோயிலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டரில் விஸ்வாமித்திர முனிவர் யாகம் நடத்த தடுத்து நிறுத்த முக்கிய அந்த தாடகை வந்துட்டு போன திரிசனம் கோப்பு, வில்லுக்கிரி, விஜயாபதி கூடங்குளம் பக்கத்தில் இருக்குது, குகன் பாறை சிவகங்கை பக்கத்தில் திருமலை, கும்பகோணம் பூந்தோட்டம் ரோட்டில் கூந்தலூர், வனவாசி சேலம் பக்கத்தில்.
எப்படி சார்?
இது வந்து ராமன் வந்து வனவாசியாக கலைந்த இடம் தான் அது வனவாசி. இது சாதாரண விஷயம் இல்லை சரண்யா. வனவாசி. கொங்கரத்தி இதுவும் சிவகங்கையில் இருக்குது. வளையாமா வ வளைமாபுரம், அப்புறம் வந்து பொய்மான் கரடு, வலங்கைமான், விரட்டிக்குப்பம், துடையூர், நல்லாண்டார் கோவில், பாடகச்சேரி, வனவாசி மலை, கொப்பு கொண்டை ராயன், சடாயு பெருந்தோட்டம், திருப்பள்ளியின் முக்கூடல், இறகுசேரி, வெள்ளக்கரடு, திருப்புள்ள பூதங்குடி, கழுகத்தூர். சரியா, அது ஆக்சுவலாக நூறு பக்கம் இருக்குது. சடாயிபுரம், சடாய குண்டம், ஏன்னா ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு மேட்ரு இருக்குது. சதலப்பதி, சடாய தீர்த்தம், கழுகுமலை மதுரை திருநெல்வேலி ரோட்டில் இருக்குது. திருப்பு திருப்புட்குழி, திருவியலூர், கண்டதேவி. கண்டதேவி வந்து சடாயு போரிட்ட போது சிறகை இழந்தனால சிறகிரிநாதர் என்ற பெயர் வந்து இங்கே இருக்கக்கூடிய பேர் சிவனுக்கு உண்டு. அப்புறம் வந்து
அப்பா
இலங்கை செல்லும் வழியில் வந்து முன் சிறை, வானரமுட்டி, மானாமதுரை, நரிமணம், ராமரோடை, திரு உசத்தானம், ராமர் பாதம், இதெல்லாம் ஊர் பேர் சரிங்க.
எப்பா
போரூர், சென்னை போரூருக்கும் சென்னை போரூருக்கும் ராமருக்கும் சம்பந்தம் உண்டு.
எப்ப ஃபுல்லாவே சொல்லிடலாம் சார் அதுக்கு. அப்பா
ஆத்தூர் சேலம், தேவக்கோட்டை, கோதண்ட ராம ஈஸ்வரர், கோதண்டராமர் கோவில், அப்புறம் களக்காடு, ராமநாதபுரம், உப்பூர், தீர்த்தாண்ட தானம், தேவிப்பட்டம் நவபாஷண ஸ்தலம், ஏகாந்த ராமர் கோயில், அப்புறம் வந்து சஞ்சீவி மலை தொடர்புடையதுன்னா வந்து அது ஒரு இருக்குது நம்ம லிஸ்ட்டு. ஏதாவது கால் பண்ணால் பேச வரலாம், இல்லை இதை லிஸ்ட்டை சொல்லலாம் சொல்கிறேன் நான்.
Yes sir. Yes sir, yes sir. சான்ஸே இல்ல சார். அப்பா ஒரு மிகப்பெரிய லிஸ்டே போயிட்டு இருக்கு சார். சான்ஸே இல்ல sir. Super sir, super sir. நிகழ்ச்சியில அடுத்த நேயர் யாருன்னு பார்க்கலாம் சார். தில்லை நாயகம் தட்சிணாமூர்த்தி இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
சார் ராணிப்பே ராணிப்பேட்டை மாவட்டம் வாழைப்பந்தல்லேருந்து பேசுகிறேன் சார்.
சார் சொல்லுங்கள் சார்.
சார் எனக்கு ஒரு முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய் கடன் இருக்கு சார். வீடு இருக்கு, அடைக்கணும் சார்.
சரி,
அதுக்கு உண்டான வழி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அதாவது வந்து இது ஒரு ஹெர்குலியன் டாஸ்க் தான் சார். இது வந்து மலை ஏறுற மாதிரி தான், இமயமலை ஏறுற மாதிரி தான். இது ரொம்ப டஃப் தான் சார். பட் அடைச்சிருவீங்க சார். இதுதான் என்னோட பதில் சார்.
அதான் சார் கடன் அடைக்கணும். ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்கும், திருமணம் பண்ணணும் சார். அவ்வளோதான் சார் என்னோட ரெக்வஸ்ட்.
நீங்கள் ஒன்றும் அறுபது வருஷம் வாழ்க்கையை ரொம்ப சிம்பிளாக அவ்வளோதான் சொல்லிட்டீங்களே ஐயா. ரொம்ப நல்ல மனிதராக இருக்கீங்க. சினிமா பாருங்கள் சார், நிறைய சினிமா பாருங்கள். இப்போ என்ன இது பார்த்தீங்களா, அயலான் பார்த்தீங்களா?
இல்லை சார், சினிமா பார்க்க மாட்டேன் சார் நான்.
நீங்கள் சினிமா பாருங்கள், சினிமா தான் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கும் சார். உங்கள் ப்ராப்ளம் சினிமா தான் சார்.
சரிங்க சார். குழந்தைங்களை திருமணம் பண்ணி வைக்கணும் சார். கடன் அடைக்கணும் சார் ரெண்டா.
நீங்கள் இந்த படம் ஆனால் இந்த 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 மிஷன் படம் மட்டும், அயலானும் மிஷனும் மட்டும் பார்த்துடாதீங்க.
சரிங்க சார்.
நான் ஒரு தற்கொலை முடிவுக்கே வந்துட்டேன் அந்த ரெண்டு படம் பார்த்துட்டு. சார் நீ தெரியுமா?
இல்லை சார்,
சார்,
ஆமாம்
படம் பார்க்க மாட்டேன் சார்.
அச்சோ சார்.
நான் கேபிள் ஆப்ரேட்டர் இருந்தேன், அதனால படமே பார்க்க மாட்டேன் சார் நான்.
தலைவரை, உங்களுக்கு நான் வந்து இப்போ நீங்கள் வீடியோலாம் எடுத்து பாருங்கள். பதினாலு வருஷம் நான் பேசியிருப்பேன் யூடியூப்பில். யாரையாவது படம் பாருன்னு சொல்லியிருக்கேன்னா பாருங்கள், படத்துக்கு கூட்டு போன்னு பொண்டாட்டியை சொல்லியிருப்பேன். உங்களுக்கு படம் தான் மேட்ரு, அவ்வளோதான்.
சரிங்க.
இவர் வந்து பாபநாசம் கமல் மாதிரி. சரண்யா, சரண்யா எங்கே எந்த பொண்ணு எங்கே போச்சுன்னு தெரியல. ஐநூறுரூவா ஜிபே பண்ணு. Bloody nonsense of stupid of idiot.
ஐயோ சார், கேக்குதுங்களா சார்?
எனக்கு கேட்க சரண்யா, இப்போ இவர் பாபநாசம் படம் சிவ, இவர் நம்ம கமலஹாசன் மாதிரி இவர்.
Yes sir. Kamal.
ஆமாம்,
Ah super sir, super.
நீங்கள் எப்படி அந்த சினிமா மேட்டரை கண்டுபிடிச்சு பார்த்தீங்களா?
Yes sir. Yes. ஆமா சார், ஆமா சார்.
ஆமாம் சார், ஆமாம் sir.
Super sir, super. சொல்ற மாதிரியே அவரும் கேபிள் ஆபரேட்டர் தான் சொல்றாரு.
கேபிள் ஆப்ரேட்டர் அந்த அவர் படமே பார்க்குற பழக்கம் இல்லையா சரண்யா? படம் பார்த்தா தான் அவருக்கு லைஃப்பில் மாற்றம் வரும்.
ஆமா sir.
அவர் லைஃப்பில் எல்லாமே ரொம்ப கடினமாக வச்சிருக்காரு சரண்யா. அவர் வந்து முப்பத்தஞ்சு லட்ச ரூபா கடன் அடைக்கணும், ரெண்டு பிள்ளை கல்யாணம் பண்ணால் ரெண்டுமே மலை ஏறுற மாதிரி சொன்னேன்.
Okay sir.
இது முடிச்சா எனக்கு வேறு எந்த கோரிக்கைன்னா இதோட வேறு என்ன கோரிக்கை வேணும்?
Yes sir, yes sir.
ஆமாம், இது எப்படின்னா சொன்னேன், உங்களுக்கு வந்து என்னை வச்சு பரதநாட்டியம் கற்றுக் கொடுக்கணும் எப்படி முடியுமான்னு.
Correct sir. Yes sir, yes sir.
உங்களுக்கு சுட்டு படம்லாம் வராது
ஐயோ sir. Yes sir, yes sir. இன்றைய நிகழ்ச்சி நிறைவு நேயர் சார் சுமதி கணேசன் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்கம்மா. சுமதி இணைப்புல இருக்கீங்க, சுமதி கணேசன் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ஓகே. கல்பனா காளிராஜ் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. கல்பனா இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. கல்பனா காளிராஜ் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
சரண்யா. எப்
ஓகே. சுஜாதா இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
Sujatha இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. சுஜாதா இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
Hello
வணக்கம் அம்மா, யார் பேசுறீங்க?
ஹலோ
அம்மா இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
hello
அம்மா பேசுங்கம்மா.
Sujatha.
Sujatha.
Sujatha சொல்லுங்க. சரி அவங்க இல்லை சரி அவங்கள அவங்களுக்கு தெரியல, ஃபர்ஸ்ட் டைம்
சுஜாதாம்மா உங்க கேள்வி கேளுங்க.
Hello
கூப்பிட்றேன். அம்மா பேசுங்கம்மா தொடர்ந்து.
சுஜாதாம்மா தொடர்ந்து பேசுங்க, நல்லா கேக்குது, கேள்வி கேளுங்கம்மா.
hello வணக்கம் சார்.
வணக்கம்மா, சொல்லுங்க சுஜாதா.
வணக்கம் சார்.
வணக்கம்மா. சனியா தப்பான்ச்சியா சனியா, அவங்க தெரியல சனியா, பேச தெரியல.
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
ஆமாம் தப்பானுச்சு
சுஜாதாம்மா உங்க சிக்னல் சரியா இல்ல, சாரிம்மா.
சரி. எப்படி ஆஞ்சநேயர் இல்லாமல் கால் முடியுது சனியா, ஆச்சரியமா இருக்க.
அழைப்பிற்கு நன்றி. ஆமா சார், அதான் தெரியல சார்.
நானே சஞ்சீவமலை தொடர்புகள் தான் எடுத்து வச்சிருக்கேன்.
Yes.
ஆ
Oh super sir, super sir. Yes sir. Yes sir. அடுத்த நேயர் ஆம், சரவணகுமார் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
சார் வணக்கம் சார்.
ஐயா வணக்கம் ஐயா, வாழ்கணும் ஐயா.
வாழ்க வளமுடன் சார். நல்லா இருக்கீங்களா சார்?
சிறப்பாக இருக்கேன். எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
ஆ மதுரையிலேருந்து பேசுகிறேன் சார் நான்.
உங்கள் மனைவி பேர் சார்?
ஆ மனைவி பேர் பிரியா சார்.
பிரியா. பிரியா சரவணன், சூப்பர், செம காம்பினேஷன் ஆச்சு அது.
ஆமாம் ஆ
பிரியா சரவணன்.
ஆமாம் சார்.
ரெண்டு குழந்தைங்க இருக்குமா அப்படின்னா?
ஆ ரெண்டு பொண்ணு ஒரு பையன் சார். கடைசியாக
மூணா? ஐயோ பரவாயில்ல, சரி வெரி குட். ஆ
ஆ கடைசியாக பையன் பிறந்தாங்க சார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில்.
ஆமாம், கடைசியாக பிறக்கல, அவன் பிள்ளை வேணும்னு பெற்று போட்டுருக்கீங்க.
அதான் சார், எங்கள் வீட்டில் யாருக்குமே இல்லை சார் பையன், அதனால எனக்கு
அதை சொல்லுங்க தலைவரே. நீங்க இன்னும் அது எதாச்சும் ஒரு ஆக்சிடென்ட் நடந்த மாதிரி கடைசியாக பிறந்திருக்கான மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. அதுக்கு சஷ்டி விரதம் இருந்து அதெல்லாம் பண்ணியிருப்பீங்க.
சார் எங்கள் ஃபேமிலியில் அவர் தான் சார் பையன். எங்கள் ஃபே ஃபேமிலியில் அவர் தான் சார் பையன், ஒரு பையன் தான் சார்.
சரி, இப்போ நீங்களா
இல்லை இல்லை நான் எங்கள் ஃபேமிலியில் நாலு அண்ணன் தம்பிங்க சார்.
அதோட என்ன வேணும் சார்?
அதில் எல்லாரும் எல்லார் வீட்லையுமே ரெண்டு ரெண்டு
சார் ஒரு வீட்டில் வந்து பெண்கள் அதிகமாக இருந்தால் ரொம்ப நல்லது சார். ஆண்கள் அதிகமாக இருந்தால் வீட்டுக்கு நல்லது இல்லை சார். சம்திங் is ராங்னு அர்த்தம்.
அதான் எல்லா எல்லார் வீட்லையும் ரெண்டு ரெண்டு பொண்ணுங்க சார். எனக்கு அந்த மாதிரி தான் இருந்தது. கடைசியாக பையன் பிறந்தாங்க.
மகிழ்ச்சி. உங்கள் கேள்வி சரவணன் சார்.
ஆ சார் சிங்கப்பூரில் இருந்தேன் சார் நான் பத்து பத்து பதினஞ்சு வருஷமா.
ம்
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நான் இங்கே வந்துட்டேன் சார், பையன் பிறந்தப்ப.
ம்
அது பிறகு எனக்கு வேலை வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. நான் பையனை பார்க்க இங்கே இருந்தேன், ஒய்ஃப் அங்கே தான் இருக்காங்க.
ஆ
அப்போ தான் அவங்க வீடு காரில் கட்டணும். அப்படியே அது பிறகு என்னால் போக முடியல. ஆனால் இப்போ பிஆர் கிடச்சது எங்கள் ஃபோர் ஃபோர் ஃபேமிலிக்கும்.
ஆ
ஆனால் போக எனக்கு மட்டும் கொஞ்சம் மெடிக்கலில் கொஞ்சம் பிரச்சனை ஆகி கொஞ்சம் ஒரு ஆறு மாதம் ட்ரீட்மெண்ட் சொல்லி அனுப்பிச்சுட்டான்.
சரி
ஆளை வந்துட்டோம். இப்போ எனக்கு ஒரு கொஞ்சம் குழப்பமா இருக்குது, என்ன ஆறு மாதம் கழிச்சு என்ன நடக்குங்கிறது.
சரி, ஓகே சார். நான் எனக்கு என்னென்னா வந்து நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள்.
ரைட்.
ஆமாம், உங்களுக்கு ஆஞ்சநேயர் வந்து வழிகாட்டுவார் சார், கட்டாயம் வழிகாட்டுவார்.
Okay sir, அவர் எக்ஸிட் ஆயிருக்காரு sir.
ஆ சரியா, ஒரே ஒரு நல்ல காலர் சரியா.
Okay sir, okay sir.
இவர் கால் கனெக்ட் ஆகி டிஸ்கனெக்ட் ஆகி டிஸ்கனெக்ட் பேசுகிறேன்.
Yes sir, yes sir, yes sir. Tamil Selvi இணைப்புல இருக்கீங்க, பேசுங்கம்மா.
ஹலோ.
ஹலோ அம்மா வணக்கம், வாழ்வுணன்மா.
ஆ சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களாங்க சார்?
நல்லா இருக்குமா. எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
சார் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையிலிருந்து பேசுகிறேங்க சார்.
உடுமலைப்பேட்டை. சொல்லுங்கம்மா, உங்கள் கேள்வி என்னம்மா?
ஆ சார் நான் இங்கே வந்து ஜாயின் பண்ணி பதினோரு வருஷம் ஆச்சுங்க சார். ஜிஹெச்சில் ஸ்டாஃப் நர்ஸாக ஒர்க் பண்ணுறேங்க சார்.
சரிம்மா, நான் ஐம்பதாயிரரூவா சேலரியா?
ஆமாங்க சார்.
போதுமா, இதோட வேற என்ன வேணும்? ஆ
இல்லைங்க சார், ஒரு ரெண்டு பிரச்சனைங்க சார், முக்கியமான பிரச்சனைங்க.
சொல்லுங்கம்மா.
அதான் திண்டுக்கல்ல ஒரு வீடு இருக்குங்க சார். அது மூணு வருஷமாக விற்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேங்க.
ஆ சரி, அடுத்ததுமா.
தெற்கு பார்த்த மனை அது.
அடுத்த அடுத்ததுமா. ஆ
அடுத்தது டியூட்டிலைங்க சார். நான் எப்பவும் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பேன், எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்கணும்னு நினைப்பேன்.
ஆ
ஆனாலும் டார்ச்சர் அதிகமாக இருக்குங்க சார். அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்னே தெரியலைங்க. ஆனால் நான் கரெக்டாக இருக்கிறேன்னு அவங்களுக்கும் தெரியுதுங்க, ஹையர் அஃபீஷியலுக்கும்.
ஊசியில் வந்து மருந்து அம்மா இல்லை, யார் டார்ச்சர் பண்ணனா அந்த மருந்து இல்லாமல் ஊசி போட வேண்டியதானே?
அச்சோ, அதெல்லாம் தப்புங்க சார்.
ஏன் என்ன ஆகும்? மருந்து இல்லாமல் ஊசி போட்டால் என்ன ஆகும்?
அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது சார். அது வந்து ஏர் பிளாக் ஆகுங்க சார், ஏர் எம்பாலிசம் ஆயிருங்க சார். அதெல்லாம் தப்புங்க சார்.
இல்லை பண்ணால் ஏதாவது உயிருக்கு ஆபத்து வருமா என்ன?
கண்டிப்பாங்க சார், கண்டிப்பாங்க சார்.
அதான் நானும் சொல்கிறேன், பண்ணக்கூடாதா?
அதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க சார். சார் நமக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அடுத்தவங்களுக்கு நம்ம எதுவும் தப்பா நினைக்க கூடாதுங்க சார்.
இல்லை தமிழ், அதாவது இல்லைம்மா இல்லைம்மா ஒரே ஒரே விஷயம் என்னம்மா,
அதனால எல்லா கஷ்டத்தையும் ஆ சரிங்க.
இதில் வந்து உங்களுக்கு கேள்வி வந்து, அதாவது நீங்கள் நீ உங்களுக்கு இப்போ இந்த வேதாரண்யத்துலேருந்து ஒருத்தர் பேசுகிறார்ல, அவர் மாதிரி தான் நீங்களும்மா. உங்களை யாருக்குமே பிடிக்காதும்மா, ஆனால் நீங்கள் ரொம்ப நேர்மையான ரொம்ப நல்லவங்க தமிழ் நீங்கள்.